உப்பு காற்றில் அரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் கடற்கரை பழைய வீட்டைப் போல் பலரின் கண்ணீர் அமிலமழை என்மேல் பொழிய காரணமான என் மனம். அப்போது தெரியவில்லை என் கல் மனதிற்கு அதன் பாதிப்புகள் இப்போது என் மன சிதைவுகளால் எனக்கு. அவர்களின் கண்ணீர் துளிகளை முதலில் நான் தடுத்திருக்கலாம். என்னால் உடனே முடியவில்லை. எனக்காக கண்ணீர் விடுபவர்களை விட என் உறவுகளாய் எவர் இருந்து விடுவார்கள் என இருந்து விட்டேன். அவர்கள் என்னருகே இருந்தால் அவர்களின் கண்ணீர் அமிலம் அவர்களையும் என்னையும் அழித்துவிடும். எனக்காக சிந்தப்படும் அவர்களின் ஆரம்பகால கண்ணீர் அமிலங்கள் சிறு மன பாதிப்புகளை ஏற்படுத்திவிட்டு போய்விடும். அது நிரந்தர அமிலமழையாய் பொழிந்துவிடக்கூடாதென அவர்களை விட்டு விலக பார்த்தேன். அன்பே இல்லாதவனைப் போல் அழகாக நடித்தேன். முதலில் எவரும் நம்பவில்லை. முகத்தின் நேரே பல பேர் மத்தியில் அவர்களின் மனதை நோகடித்துவிட்டு அவர்களின் அமில ஆழியில் அவர்களையே நீந்த விட்டேன். நானும் அதிலே சிறிது மூழ்கி எழுந்தேன். அப்போது அது நல்லது என நினைத்தேன். இப்போது தோன்றுகிறது, நிரந்தர அமிலமழையை விட நினைவுகளின் அமிலத்தூறல் கொடூரம் என்று. எவரும் வசிக்க முடியாது அமில மழையில் சிதைந்த அந்த கண்ணீர்க்கரை ஒற்றை வீடு என் மனது. இப்போது நினைவுகள் என்னும் அமிலக்காற்றில் அமில தூறலில்.